அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் apartments for resale, first floor, 615 square feet, விலை 33 லட்சம் ரூபாய். வாங்க, இந்த இடத்தை மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் மிகவும் பிரபலமான எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டில் நாம் இருக்கின்றோம். திருப்பதி நகர் 4th main road. இந்த இடத்தில் வெள்ளையன் மார்க்கெட், இந்த இடத்தில் வெள்ளையன் மார்க்கெட் மற்றும் அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து சரியாக 400 மீட்டர் தொலைவில் resale apartment for sale, 615 square feet, first floor, south facing, 33 லட்சம் ரூபாய் மட்டுமே. Compact house, compact price. வாங்க, நமது ரீசேல் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். இந்த flat for resale. Hall, wash area, kitchen, first bedroom, 615 Sqft, first floor, south facing, 10 years old. விலை 33 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். Second bedroom. வாடிக்கையாளரில் இந்த ஃப்ளாட்டு எல்லா இரண்டு ரூம், ஹால், கிச்சன் அனைத்திலும் ஜன்னல் உள்ளன. நல்ல வெளிச்சமாக மற்றும் காற்றோட்டமாக உள்ளது. வாடிக்கையாளர்களை, காம்பேக்ட் ஃப்ளாட், காம்பேக்ட் சைஸ், ப்ரைஸும் காம்பேக்டாக உள்ளது. 33 லட்சம் ரூபாய்க்கு டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த ரீசேல் அப்பார்ட்மெண்ட். வாடகைக்கு விட்டால் 10,000 ரூபாய் வாடகை வரும். எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டிலிருந்து ஜஸ்ட்டு 400 மீட்டர் மட்டுமே இந்த அப்பார்ட்மெண்ட். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.